சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று 22/10/2025 புதன்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் இன்று அன்னதானம் நடந்தேறியது. நடத்தி வைத்த இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். ஏழை எளிய மக்கள் பசியாறி இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து மக்களின் கர்ம வினைகளும் தீர வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு அன்பு உறவுகளே, இன்று அன்னதானத்துக்காக வந்து சேர்ந்த மொத்த தொகையானது 3940 ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நேரை குறைவால் பேர் எடுத்து சொல்ல முடியவில்லை, மன்னிக்கவும். மீண்டும் இந்த அன்னதானம் தொடர்ந்து நடக்க வேண்டும். இந்த திருச்சபையில் இந்த புனித செயல் தினமும் நடந்தேற வேண்டும் என்று விரும்புபவர்கள், நம் கர்ம வினைகள் தீர வேண்டும், இறை அருள் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று விரும்புபவர்கள் உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம். நம் கர்ம வினைகளை தீர்க்கலாம். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு நன்றி. narpave வாழ்க வளமுடன்.